இன்னைக்கு பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சமூக ஊடகத்தில் ஒரு மனநல நிபுணருடைய ஒரு உரையை வந்து கேட்டேன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மனிதன் தனியாக இருக்கும்போது அவனுடைய எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கும் அவன் ஒரு கூட்டத்தோட இணைந்தானா அந்த கூட்டத்தோட எண்ணம் தான் அவனுக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ ஒருத்தன் நல்லவனாக இருக்கிறான் அவன் நாலு பேர் கெட்ட பேரோட சேர்றானா அவனும் கெட்டவனாக தான் மாறுவான் ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் தான் இவனுக்கு செயலாக வரும் என்ன தான் நம்ம செய்கிற செயல் நம்மளை அறிவுரை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் உண்மை எதுனா நம்மளை சுற்றி இருக்கிற கூட்டம் அவங்களோட எண்ணங்கள் தான் நம்மளுக்கு வந்து செயல்களா வருது அப்படின்னு அவங்க சொல்றாங்க இதை வந்து கேட்கும் போது எனக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகம் வருது மனத்துள்ளதை போல காட்டி ஒருவருக்கு இனத்துள்ளது ஆகும் அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்றாங்க அதாவது வள்ளுவர் என்ன நம்ம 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 செயல்கள் வந்து இருக்க அறிவு வருது நினைச்சாலும் அதை விட ரொம்ப பலமானது என்னன்னா சுத்தி இருக்கிற கூட்டம் அதோட எண்ணங்கள் தான் நம்மளுக்கு செயல்களா வருது அப்படின்னு சொல்றாங்க அப்ப நம்ம ஒரு நல்ல இடத்துல சேரணும் திருநெல்வேலியில நிறைய நல்ல கூட்டங்கள் நடக்கும் அங்க உள்ள சான்றோர்களோட உரைகள் பெரியவர்களோட அறிவுரைகள் இது எல்லாத்தையுமே நம்ம கேட்கும் போது நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் வரும் நல்ல கூட்டத்தோட நம்ம போய் இணையும் போது நல்ல எண்ணங்கள் வந்து நம்மளும் நல்ல செயல்களை செய்வோம் நல்ல இடத்தில் இணைவோம் நல்ல நண்பர்களை பெறுவோம் நன்றி